மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பொதுப்பணித்துறையின் சார்பாக புத்தகம் அளித்து பொன்னாடை அணிவிக்க உள்ளார்கள் மாண்புமிகு பொதுப்பணிகள் நெடுஞ்சாலை சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு Tamil வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள் புத்தகம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மாண்புமிகு இந்து சமயம் அறநிலையங்கள் துறை அமைச்சர் அவர்களும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் தாயினும் மேலாக தாயாக பேரறிஞர் அண்ணாவைத்தான் நினைத்தார். இதோ அவர் அருகிலேயே குடிகொண்டும் இருக்கிறார். பேரறிஞர் அண்ணாவின் புதுப்பிக்கப்பட்ட நினைவிட திறப்பின் அடையாளமான கல்வெட்டினை திறந்து வைக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மறைந்தும் மறையாமல் நம்முடைய உள்ளத்திலே ஊனோடு உதிரத்தோடு இரண்டர கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நினைவிட திறப்பின் அடையாளமான கல்வெட்டினை திறந்து வைக்கும்படி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சாமானியர்களை ஜனநாயகப்படுத்திய அரசியல் ஞானி பேரறிஞர் Anna அவர்களின் திருவுருவ சிலையை திறந்து வைக்க வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். சாமானியர்களை ஜனநாயகப்படுத்திய அரசியல் ஞானி பேரறிஞர் Anna அவர்களின் திருவுருவ சிலையை திறந்து வைக்க வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
பள்ளி ஆசிரியராக பணியை தொடங்கி பத்திரிகையாளராக, எழுத்தாளராக, அரசியல்வாதியாக, நாடாளுமன்ற உறுப்பினராக, முதலமைச்சராக பதவி வகித்து Tamil மக்கள் வாழ்ந்த நிலப்பரப்பிற்கு தமிழ்நாடு என பெயர் சூட்டிய பேரறிஞர் Anna அவர்களின் திருவுருவ சிலையை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சுயமரியாதை கொள்கைகளை ஆட்சி கட்டிலில் அமர்த்திய ஆற்றல் மிக்க தலைவர் பேரறிஞர் Anna அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் பேரறிஞர் Anna அவர்களின் திருவுருவ சிலையுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்ளும் தருணம் இது. அடுத்ததாக தமிழுக்கும் Tamil சமுதாயத்திற்கும் தன் எழுத்துக்களாலும் பேச்சுக்களாலும் உயிரூட்டிய பேரறிஞர் Anna அவர்களின் புதுப்பிக்கப்பட்ட நினைவிடத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மரியாதை செலுத்த உள்ளார்கள்.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் கொள்கை தளபதி, சாமானியர்களை ஜனநாயக அரசியலுக்கு ஈர்த்து வந்த அறிவு போராளி, சுயமரியாதை கொள்கைகளை அரசதிகாரம் பெற வைத்த ஆற்றலாளர், Tamil மக்கள் வாழ்ந்த நிலப்பரப்பிற்கு தமிழ்நாடு என பெயர் சூட்டிய தலைமகன், பட்டம் பெற்றோர், சட்டம் தெளிந்தோர், அறிஞர்கள், கலைஞர்கள், ஏழை எளியோர் என அனைவரும் நேசித்த அன்பாளர். எளிமையின் அடையாளம், எல்லோரையும் நேசித்த குணக்குன்று, எதையும் தாங்கும் இதயம் கொண்டு ஏழைகளுக்காக சிந்தித்த இனியவர். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என அரசியலுக்கு இலக்கணம் வகுத்த பேர் ஆசான். இந்திய அரசியலில் எதிரிகளும் நேசித்து வியந்த இனிய பண்பாளர். பேரறிஞர் பெருந்தகை Anna அவர்களின் புதுப்பிக்கப்பட்ட நினைவிடத்தில் இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்த இருக்கிறார்கள். தமிழ்தாயின் தலைமகன், பெரியாரின் போர்ப்படை தளபதி, காஞ்சிபுரம் தந்த தனிப்பெரும் தலைவன், சாமானிய மக்களின் நம்பிக்கை நட்சத்திரம், வரலாற்று பக்கங்களில் முதன்மையான இடத்தில் எப்போதும் வைத்து போற்றப்படுபவர் பேரறிஞர் பெருந்தகை Anna அவர்களின் புதுப்பிக்கப்பட்ட நினைவிடத்தில் இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்த இருக்கிறார்கள். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் கொள்கை தளபதி, சாமானியர்களை ஜனநாயக அரசியலுக்கு ஈர்த்து வந்த அறிவு போராளி, சுயமரியாதை கொள்கைகளை அரசதிகாரம் பெற வைத்த ஆற்றலாளர், Tamil மக்கள் வாழ்ந்த நிலப்பரப்பிற்கு தமிழ்நாடு என பெயர் சூட்டிய தலைமகன், பட்டம் பெற்றோர், சட்டம் தெளிந்தோர், அறிஞர்கள், கலைஞர்கள், ஏழை எளியோர் என அனைவரும் நேசித்த அன்பாளர்.
எளிமையின் அடையாளம், எல்லோரையும் நேசித்த குணக்குன்று, எதையும் தாங்கும் இதயம் கொண்டு ஏழைகளுக்காக சிந்தித்த இனியவர். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என அரசியலுக்கு இலக்கணம் வகுத்த பேர் ஆசான் பேரறிஞர் பெருந்தகை Anna அவர்களின் புதுப்பிக்கப்பட்ட நினைவிடத்தில் இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துகிறார்கள். சாமானியர்களை ஜனநாயகப்படுத்திய அரசியல் ஞானி. பள்ளி ஆசிரியராக பணியை தொடங்கி பத்திரிகையாளராக, எழுத்தாளராக, அரசியல்வாதியாக, நாடாளுமன்ற உறுப்பினராக, முதலமைச்சராக பதவி வகித்தவர் பேரறிஞர் பெருந்தகை Anna அவர்கள். பேரறிஞர் பெருந்தகை Anna அவர்களின் புதுப்பிக்கப்பட்ட நினைவிடத்தில் இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அஞ்சலி செலுத்திவிட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.